ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் 12 ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே லாபகரமான ராசி எதுன்னா இந்த கும்பராசியை சொல்றாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான். பொதுவா 11னாவே லாபம், நம்முடைய ஆசைகள். கும்பராசியில பிறந்துட்டு அதிகமா ஆசைகள் இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரர் தான். ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அந்த விஷயத்தை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை கும்பராசி என்பட்ட நிறைவேற்ற இருக்கும்.
இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. தன்மானம், தைரிய குணம், இது எல்லாமே இந்த கும்பராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லாக நீங்கள் வாழ்நாள் பலன் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை பாருங்க. உங்க விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யற வக்ரமாயி. இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில். அடுத்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மிதுன ராசியில உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல அவர் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கிரகங்கள் பெயர்ச்சியாருவாங்க. அதாவது புரட்டாசி மாசம் 26ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து 10ஆம் பாவத்துக்கு வருவார். 9ஆம் பாவத்துக்கு புதன் பகவான் புரட்டாசி மாசம் 24ஆம் தேதிக்கு அப்புறம் வருவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்கு சனி பகவான் ஆட்சி பலம், ஆட்சி பலம். ஆனா வக்ரம், பின்னோக்கி நகர்ந்து போறார். பொதுவாக இந்த கிரகம் என்ன முன்னாடி போறதுக்கு நம்ம பின்னாடி போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் உண்டு. கண்டிப்பாக யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பார். யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நிலைமையோ, இப்போ உங்க ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி அப்படிம்பாங்க. சனி பகவானுடைய காலகட்டத்துல 2.5 வருஷத்தை முடிச்சுட்டாங்க. நான் 5 வருட காலங்கள் இருக்குது. அதாவது இந்த 7.5 சனியோட தாக்கங்கள் அதுலயும் இப்போ 1.5 வருஷம் முடிஞ்சிச்சுன்னு 1 வருஷம் இருக்குது. மொத்தம் பாத்தீங்கன்னா 3.5 வருஷங்கள் இன்னும் சனி பகவானுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதாவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொதுவாக அந்த ஜென்ம சனிங்கிறது எப்படின்னா வயசுக்கு ஏத்தாப்புல ஒரு பலனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை ஒரு குறைவா கொடுக்கும். ஒரு சில பேருக்கு படிப்பு கல்வியில தன்மை ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடைகள் கொடுத்துரும். ஏன்னா நிறைய பேருக்கு கும்பராசியை பொறுத்தவரை ஒரு சின்ன சின்ன தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க உடல் ரீதியாக நான் சொல்றேன். மெயினா அது ஜென்மத்துல வருதுன்னா ரெண்டாம் பாவத்தை விரயம் பண்ணும் பாருங்க. உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை, உங்களுடைய பேச்சு தன்மையை, உங்களுடைய குடும்பத்தை, உங்க வருமானத்தை, இன்கம், இதை விரயம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப வருமானத்தை சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சரியில்லாத நபர்களோ, நீங்க என்ன லக்னம்னு பாத்துக்கோங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வருவார், ஒவ்வொரு லக்னத்துக்கு அவரு பகை கிரகமா வருவார். அப்ப லக்ன அடிப்படையில சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னா, இப்ப வருமானத்தை குறைக்க பார்ப்பார். பொருளாதார வளர்ச்சி, வருமானம், இது எல்லாமே கொஞ்சம் தடையாகும் கும்பராசியை பொறுத்தவரை.
அடுத்து அவருடைய என்ன வேலைன்னா, உங்களுடைய உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு ப்ரெஷரை மேல் அதிகாரிகிட்ட இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க பாக்குற வேலையா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு தடைப்படும். இல்ல தாய் மாமா உறவா இருக்கட்டும், அல்ல வேலை பார்க்குற ஆட்கள்கிட்ட இருந்து ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு. படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வி சந்தர்ப்பத்துல ஒரு தடையில கொடுப்பாரு. இது மாதிரி நிறைய விஷயத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்கள்லாம் கண்டிப்பா அந்த தடைகள் உண்டு. நான் இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பா ஒரு சில பேருக்கு தான் பாத்தீங்க, எல்லாத்துக்குமே கும்பராசி எடுத்தவொடனே பாதிப்புங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு இந்த ஏழரை சனியில தான் நல்ல பலனை பார்ப்பாங்க. ஏழரை சனியில நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க கும்பராசியை பொறுத்தவரை. அப்போ எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி இந்த பாதிப்புகள் கண்டிப்பா உண்டுன்னு நான் சொல்லுவேன். அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்ணுவாங்க, சரியா இருக்காது. வெளிநாட்டுல வேலையை உத்தியோகத்துக்கான ட்ரை பண்ணுவாங்க, ஆனா கிடைக்காது. எல்லாமே ஓகே ஆயிரும், ஒரே ஒரு சின்ன ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், வெளிநாட்டு போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கும்பத்தை பொறுத்தவரை இருக்கும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் இந்த புரட்டாசி மாசம் என்ன மாதிரி பலனை கொடுக்குறாருன்னா, உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலம். இதுல என்னன்னா, அவர் சதய நட்சத்திரத்துல போறார். நல்லா பாத்துக்கணும், சதய நட்சத்திரத்துல போவார். ஏன்னா பொதுவாக அவர் நிற்கக்கூடிய சாரநாதன் பயங்கரமா வேலை செய்வார். சனி பகவான் எந்த சாரத்துல போறாரோ அது சம்பந்தப்பட்ட கிரகம் நல்லா இருந்தா உங்களுடைய ஜாதகத்துல பயங்கரமா நல்லா இருக்கும். இப்ப ஒண்ணும் கிடையாது, சதயத்துல போறா ராகு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இவர் புரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு சதயத்துக்கு இறங்கியிருக்காரு. அப்ப சதயத்துல போகும்போது பொதுவா பாருங்க, சதயங்கிறது ராகுடைய நட்சத்திரம். அந்த ராகு வந்து உங்களுக்கு கும்பராசில இருந்து ரெண்டாம் பாவத்துல வலுவா ஸ்ட்ராங்கா இருக்காரு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப ரெண்டாம் பாவத்தை இயக்கும் போது வருமானத்தை பெருக்கி கொடுக்குறாரு, உங்களுக்கு இன்கம் பெருக்கி கொடுக்குறாரு. உங்களுடைய பேச்சு தன்மையை நல்லா ஒரு தைரியமா பேசுங்க அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட ஒரு பேச்ச தன்மையை கொடுக்குறாரு. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணத்தை கொடுக்குறாரு. பொதுவாக அந்த ராகுனாவே எல்லாத்துலயும் எல்லாரையும் பேச்சுத்தன்மையிலேயே சமாளிக்கக்கூடிய கிரகம் எதுனா அந்த ராகு பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்துல ராகு நல்லா வலுவா இருந்துட்டாருன்னா எல்லாரையும் பேஸ் பண்ணிடுவார். எப்படிப்பட்ட பிரச்சனை தான் பேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல ரெண்டாம் பாவத்து அதிபதி சாரத்துல நிக்கிறதுனால இப்ப வருமான பொருளாதாரம் என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு. என்னுடைய முதல் பாயிண்டே அதான். ஏன்னா இவர் சதயத்துல இப்ப இறங்குறதுனால நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். முதல் பாயிண்ட் இது. கண்டிப்பா 100க்கு 100% ராகு உங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். என்னுடைய கேள்வி, உங்க ஜாதகத்துல ராகு எப்படி இருக்கிறார்? இருந்துட்டா இப்ப இன்கம், வருமானம், பொருளாதாரம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பார்க்கக்கூடிய நபர்லாம் பாருங்க சூப்பரா பார்ப்பாங்க. கும்பராசியை பொறுத்த நல்லா பயங்கரமா இருக்கும். ஏன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகம் இதெல்லாம் ராகு பகவான். அவருடைய கால்களை போறதுனால பயங்கரமா இருக்கும். இப்ப சொந்தமா தொழில் பண்ண எண்ணங்கள் தோன்றும். இப்ப நான் தொழில் ஆரம்பிக்கணும், புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றேன்னா கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அந்த அமைப்பையும் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் அமைச்சு கொடுக்குறாரு? அஞ்சாம் இடத்துல போய் செவ்வாய் தொழிலுக்குள்ள அதிபதி ஐந்தாம் பாவத்துல போய் பலமா இருக்கிறார்.
ஐந்தாம் பாவத்துல இருந்து நேரா ஒரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு ஏழரை சனி வந்தாலுமே இப்ப தொழிலுக்குள்ள கிரகம் வந்துருச்சா தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த அமைப்பு வரும். இன்னும் இடம் வாங்கணும், இல்ல தொழில் பண்ணணும், இது ரெண்டு சார்ந்த விஷயத்துல இப்ப கும்பராசிக்கு ஆக்டிவேஷன் பண்ணுவார். என்னங்க ஏழரை சனியில போய் நீங்க தொழிலை பண்ணுங்கிறீங்க, இடத்த வாங்க சொல்றீங்க, சில பேர் கேட்பீங்க. கண்டிப்பா ஒரு சில பேர் சனி பகவான் ஜாதகத்துல யோகமா இருந்தால் இந்த வேலையை அவர் செய்வார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏழரை சனி தான் நடக்கும், ஆனா தொழில் பண்ணுவார். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் பாருங்களேன், நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பார். உத்தியோகத்துல நிறைய பேருக்கு தடை, சில பேருக்கு வேலையே கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல தடை தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த கொடுத்தாரு. இப்ப இனிமே வேலை உத்தியோகத்துல தடையே கொடுக்க மாட்டார். வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா இருக்கும். நல்ல ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய சில நபர் சரி, இங்க வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், மேலதிகாரிட்ட பிரச்சனை இருந்திருக்கும், இது எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இந்த அமைப்பையும் அழகா அவர் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் அமைச்சு கொடுக்குறாருன்னா, ராகு உத்திரட்டாதி சனியுடைய கால்களை போறார். அப்ப அதனால இங்க உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல அனுகூலம் கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா என்னை பொறுத்தவரையும் எழுதுங்க. நல்ல ஒரு நேரம் இருக்கு. இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எது மூவ் பண்ணாலுமே இப்ப ஒரு நல்ல ஒரு மாற்றம். ஒரு மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வி என்னைய பொறுத்தவரையும் தடப்படாது. இந்த புரட்டாசி மாசத்துல புதன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, நீங்க பயப்படவே வேண்டாம். அஞ்சாம் வீட்டதி பஞ்சமாதிபதி உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஒரு லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்துட்டால் அரசாங்க வேலையை முயற்சி பண்ணலாம், பொதுமக்கள் சேவையில போகலாம். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். 5ல செவ்வாய் இருக்கிறாரு, அந்த வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். நல்ல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருவார். வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது எல்லா யோகத்தையும் அழகா அமைச்சு கொடுக்குறார். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது மாதிரி கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறீங்க, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, ஏன் கிடைக்காது? இப்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகுவுடைய கால்களை போனா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஏதாச்சும் ஒரு பணம் நம்ம சம்பாதிக்கணும் மைண்டு எண்ணத்துக்குள்ள நீங்க ஓடிடுவீங்க, உள்ள ஓடிடுவீங்க. அப்ப பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. தந்தையோட சொத்துக்கள், தாயோடைய சொத்துக்கள், இது எல்லாமே அனுகூலமா வரும். நல்ல ஒரு எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய நேரம் தான் வருது. மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, electrical field, ITI field, share marketing சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆசிரியர் வேலை, நகைக்கடை வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே சரி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த கும்பராசி இந்த புரட்டாசி மாசம் சூப்பரா இருக்கு. இப்போ நட்சத்திரம் பலம் பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் தான். அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. இவங்க பொதுவாக பாருங்க தைரியமானவங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கலாம், நம்ம வெளில போராடி வெல்லக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இவங்ககிட்ட உண்டு. இவங்க தைரியம் இல்லை, எதுவுமே தைரியத்தை விட மாட்டாங்க. இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குறாரு.
குடும்பத்துல வருமானத்தை, இன்கம், தொழில லாபத்தை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு சுபகாரியம் வீட்டுல பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அவிட்டத்தை பொறுத்தவரையும் நல்ல ஒரு தொழில் வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல நேரம் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இனிமே எது வந்தாலும் சரி நீங்க எதிர்கொள்ள ரெடியா இருங்க. எது வந்தாலும் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வரும். ஏன்னா சனி பகவானே உங்க நட்சத்திரத்துல போறாரு. அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, கெமிக்கல் ஃபீல்டில் பார்க்கணுங்க, மருத்துவ வேலை, ITI field, share marketing business, commission சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இனிமே உண்டு. நான் இடம் வாங்கி வீடு கட்டுறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், இந்த பிளான் தான் கண்டிப்பா பண்ணிக்கங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நல்லா இருக்கும். அரசாங்க துறை நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும். இதெல்லாம் நிறைய விஷயத்தை எடுத்துக்கலாம். சதயத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாசி பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. ஏன்னா கஷ்டம்னா இவங்க தான் ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப தடுமாற்றத்தை பார்த்தாங்க. இனிமே அந்த தடுமாற்றங்கள் இருக்காது. நிறைய கஷ்டங்களை தாண்டி ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய நேரம் வருது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போய் யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம், பயணங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஆன்மீக சிந்தனை இது எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வேலை உத்தியோகத்துல ஒரு தொழில ஒரு மாற்றங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம், இல்லை வெளிநாடு போகணும் அப்படிங்கிற அமைப்பு, இடம் வாங்கணும், இது மாதிரி அமைப்பு நிறைய விஷயத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ புரட்டாசியில பொழுது ஒரு பொன்னார நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.